வணக்கம், பாலச்சந்திரன் பேசுகிறேன். நம்முடைய பழந்தமிழ் இலக்கியங்களை பற்றி பேசியிருக்கோம். நம்முடைய வரலாறு எவ்வளவு தொன்மையானது அப்படிங்கிறதுக்கு அது ஒரு அடையாளம் அப்படிங்கிறதுனால தமிழர்கள் வந்து மிக பழமையான பண்பாடுடைய ஒரு நாகரிகத்தின் சொந்தக்காரர்கள் அப்படிங்கிறதுக்கான ஆதாரங்களா இதை பற்றி பேசியிருக்கோம். தமிழ் நிலம் வந்து ஹோமோசாப்பியன்ஸ்ன்னு சொல்லி மனிதர்கள் எழுபத்தைந்தாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடி தான் ஹோமோசாப்பியன்ஸ் வந்தாங்க. அதுக்கு மாதிரி ஹோமோ எரெக்டஸ், நியாண்டர்தால் அதுன்னு சொல்லி பலபடியாக வந்து கடைசியாக வந்து ஹோமோ, இப்போ நம்மளாம் ஹோமோசாப்பியன்ஸ் இந்த நிலை வர்றதுக்கு ஏறக்குறைய இன்றையிலிருந்து எழுபத்தைந்தாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடி ஹோமோசாப்பியன்ஸ் வந்தாங்க. அதுக்கும் முன்னாடி இருந்த பழமையான மனிதர்கள் வாழ்ந்த தடயங்கள் வந்து நம்ம தமிழ்நாட்டில் வந்து கிடைச்சிருக்கு. இது ரொம்ப முக்கியமான ஒரு வரலாற்று தகவல். நம்ம மதுரைக்கு அரு பக்கத்தில் ஆவியூர் அப்படின்னு ஒரு ஊர் இருக்குது. அதில் ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபத்தி நாலில் eighteen sixty four Rockfort Bruce Foote அப்படிங்கிற ஒரு நிலவியல் அறிஞர் வந்து என்ன பண்ணார், மனித மூதாதையர்கள் வாசித்த வசித்ததற்கான சில எச்சங்களை கண்டுபிடிச்சார். அதில் ஒன்று வந்து ஒரு கல் கோடாரி. இதே மனிதர் தான் ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபத்தி மூணில் பல்லாவரத்துக்கு பக்கத்தில், பல்லாவரத்திலேயே தான் ஒரு கல் கோடாரியை அவர் வந்து கண்டுபிடிச்சார். இந்த இரண்டு கண்டுபிடிப்புகளும் இந்திய தொல்லியல் வரலாற்றில் முக்கியமான திருப்பங்களை ஏற்படுத்தின அப்படின்னு சொல்லப்படுது. இந்த கற்கோடாரிகளுடைய வயசு வந்து பதினாறு லட்சம் ஆண்டுகளுக்கு முந்தையது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அப்புறம் ஆயிரத்தி எண்ணூத்தி எண்பத்தி ஏழுல அலெக்சாண்டர் ரியா அப்படிங்கிற ஒரு தொல்லியல் அறிஞர் வந்து நம்ம மதுரையில் உள்ள அனுப்பானடி அந்த பகுதியில் வந்து ரொம்ப முக்கியமான அகழாய்வுகள்லாம் அவர் வந்து பண்ணார். அந்த அகழாய்வில் வந்து ஏராளமான இந்த மாதிரியான பழமையின் எச்சங்களை வந்து அவர் கண்டுபிடிச்சார். அனுப்பானடியை போலவே மதுரைக்கு மிக அருகில் இருக்கிற பறவை, துவரிமான் மற்றும் தாதம்பட்டி இந்த இடங்கள்ல எல்லாம் வந்து ஏராளமான முதுமக்கள் தாழிகள், எலும்புகள், மண்டை ஓடுகள் மற்றும் இரும்பு ஈட்டி முனைகள் இதையெல்லாம் வந்து கண்டுபிடிச்சாங்க. ஆயிரத்தி எண்ணூத்தி எண்பத்தி ஏழுல பார்ட்டல் அப்படிங்கிற ஒரு காவல்துறை அதிகாரி வந்து துவரிமான்ல வந்து பல முதுமக்கள் தாழிகளை வந்து கண்டுபிடிச்சார். அது அதனுடைய தொடர்ச்சியா பறவை, துவரிமான் இந்த இடங்கள்ல இரும்பு ஈட்டி முனைகள், எலும்பு கூடுகள், மண்டை ஓடுகள், வழவழப்பான பளிங்கு போன்ற பானைகள், சிவப்பு நிறத்திலான பாசிமணிகள் அப்படிப்பட்ட பல பொருட்கள் வந்து கண்டு எடுக்கப்பட்டன அந்த காலத்துல. அப்புறம் பழைய கற்காலத்தின் நடுப்பகுதியைச் சேர்ந்த கருவிகள் ம மரட்டாற்றின் களிமண் படுகையிலும் சிவரக்கோட்டை, அதுவும் திருமங்கலத்துக்கு பக்கத்தில் உள்ள ஊர் சிவரக்கோட்டையிலும் வந்து கண்டறியப்பட்டன. திடியன், தே கல்லுப்பட்டி, போடிநாயக்கனூர், அதுக்கு பக்கத்தில் உள்ள கோடாங்கிப்பட்டி, தத்தனோடை மேடு பகுதிகளில் ஜாஸ்பர், சால்சிடனி, கிறிஸ்டல் அகேட் உலோக கலவைகளை கொண்டு செய்யப்பட்ட சுத்தியல்கள், நுண்கருவிகள் நுண்கருவிகள் இவைகள்லாம் கண்டறியப்பட்டன.
துவரிமானில் வந்து கிருதுமால் நதி உருவாகிற இடத்தோட மேற்பரப்புல ஒருமுனை கத்திகள், இருமுனை கத்திகள், வெட்டுக்கருவிகள், கரண்டிகள், பிறை வடிவ கருவிகள், துளையிடும் கருவிகள், இதெல்லாம் இன்னைக்கு துளையிடுறது சர்வ சாதாரணமாக இருக்கலாம். ஆனால் எழுபதாயிரம் வருஷத்துக்கு முன்னாடியே இந்த மாதிரி துளையிடும் கருவிகள்லாம் இருந்திருக்கு அப்படிங்கிறது ரொம்ப பெரிய விஷயம். எழுபதாயிரம் வருஷம் இல்லை, ஒரு இந்த இந்த பீரியட் சரியாக தெரியல, இருபதாயிரம் வருஷம்னு சொல்லி இந்த ஒருவேளை நம்ம யூகிக்க முடியும். வெள்ளாங்குளம், துவரிமான், கோவலன் பொட்டல் அப்படிங்கிற பகுதிகளெல்லாம் புதிய கற்கால கருவிகள் பல கிடைத்துள்ளன. அரிட்டாம்பட்டியில் உள்ள பெருமாள் மலை அடிவாரத்தில் விளாங்குடி, பறவை, அனுப்பானடி, பேரையூர் இந்த பகுதிகளெல்லாம் மறுபடியும் சொல்கிறேன், நூற்றுக்கணக்கான தாளிகள், முதுமக்கள் தாழிகள் வந்து இதெல்லாம் வந்து கண்டறியப்பட்டது. மதுரைக்கு தெற்க வந்து வெள்ளாள குளத்தில் கல்வெட்ட கல்வட்டங்கள், சுடுமண் தலைகள், உருவங்கள் இதெல்லாம் கிடைச்சிருக்கு. அதை தவிர கருவேலங்குடி, நிலக்கோட்டை, பறவை, துவரிமான், தாதம்பட்டி, அனுப்பானடி, அது தவிர செங்குளம் இந்த பகுதிகளிலையும் வந்து மறுபடியும் முதுமக்கள் தாளி, சமத்தாளிகள் இதெல்லாம் நிறையவே கிடைச்சிருக்கு. கீழ்மதுரை, மேலமாத்தூர், கீழ்குயில் கீழக்குயில்குடி, மேலப்ப மேலப்பனங்காடி, கீழப்பனங்காடி, கீழ் இரணியல் முட்டம் இந்த மாதிரியான பகுதிகளில் சிறிய மண் குடுவைகள், வட்ட பாத்திரங்கள், பிரிமனைகள், வேலைப்பாடுகளோடைய கூடிய கருப்பு பானைகள் இவையெல்லாம் கிடைச்சிருக்கு. அது தவிர கருப்பு சிவப்பு நிறத்திலான தாழிகள் வந்து நிறைய கிடைச்சிருக்கு. இது மாதிரி சொல்லிக்கிட்டே போகலாம், நமக்கு நிறைய இது மாதிரி கிடைச்சிருக்கு. ஆனால் இதெல்லாம் இப்போ எப்படி இருக்குது, இதையெல்லாம் க பாதுகாக்கிறதுக்கு வந்து என்ன முயற்சிகள் எடுத்திருக்காங்கன்னு சொல்லி பார்த்தா, இந்த ரியல் எஸ்டேட்டுக்காரங்கள்லாம் வந்து இந்த மாதிரி எலும்புகள்லாம் கிடைக்குமே அதையெல்லாம் சேர்த்து வச்சு புல்டோசர் வச்சு அடிச்சிருக்காங்க. பல தாளிகள், முதுமக்கள் தாளிகள் இதெல்லாம் கிடைக்கிற கிடைச்சிருக்கும், அதெல்லாம் சேர்த்து அழிக்கப்பட்டிருக்கின்றன. இது மாதிரி நம்மகிட்ட ஒரு அவேர்னஸ் இல்லை. ஒரு தடவை நான் வந்து இதில் இங்கிலாந்தில் ஷேக்ஸ்பியரோட வாழ்ந்த இடத்துக்கு போயிருந்த போது ஐநூறு வருஷத்துக்கு முன்னாடி ஷேக்ஸ்பியருடைய வீட்டில் இருந்த கார்டன் தோட்டம் வந்து இன்னைக்கு வரைக்கும் மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. அதை பார்த்துட்டு என்னுடைய கல்லூரி முதல்வருக்கு நான் வந்து எழுதினேன், we Indians have a glorious history but the British have a glorious sense of history அப்படின்னு சொல்லி எழுதினேன். அதனால் இவைகளெல்லாம் பாதுகாக்க வேண்டிய மிகப்பெரிய கடமை நமக்கு இருக்கின்றது. நம்முடைய முன்னோர்கள் எத்தனை வருடங்களுக்கு முன்னாடி இங்கே வாழ்ந்திருக்காங்க, மனிதர்கள் வாழ்ந்திருக்காங்க. அப்படி ஆதிகால மனிதர்கள் வாழ்ந்த பூமியில நம்ம இன்னைக்கு வாழ்றோம் அப்படின்னு ரொம்ப பெருமையான விஷயம். அதை பற்றின ஆதாரங்களை வந்து நிச்சயமாக முறையான வழியில் பாதுகாக்க வேண்டும் என்று சொல்லி இன்றைய நாளை முடித்துக் கொள்வோம். இன்னும் தொடர்வோம். வணக்கம்.